ADMK party still in dispute file. அதுல வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணோம். வெப்சைட்ல ஒருங்கிணைப்பாளர் இருக்கார், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார், அப்புறமா கண்டிஷன் போட்டு பொதுச் செயலாளர் இருக்கார். இதுதான் வெப்சைட், இதுதான் நிலைமை. செக்ரட்டரி கிளியரா அதை மென்ஷன் பண்ணியிருக்கார். ஆகவே அப்படி இருக்கும்பொழுது இவரே பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறார், ஊடகங்களை சொல்ல வைக்கிறாரு. நாட்டு மக்கள் பூரா இவர்கிட்ட ஏதோ கட்சி இருக்கிறதா நம்பி சொல்லிட்டு இருக்காங்க. பழனிசாமி எங்களது தலைவர், கழக ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் OPS அவர்களும் ரெட்டையில தான் நிப்போன்னு சொன்னோம். நாளைக்கு ஃப்ரீஸ் ஆனா ஃப்ரோசன், அது காரணம் பழனிசாமி தானே தவிர மிஸ்டர் பன்னீர்செல்வமா இருக்க முடியாது. அவர் அத்தனை முறையும் அழைத்தும் சமாதானத்துக்கு வராத ஒரு கட்சியை நாசம் செய்கின்ற விதத்தில் நடந்து கொண்டு இன்றைய தினம் கூட்டணி கூட கிடைக்காம அலையக்கூடிய நிலைமையிலே இந்த தலைவரும் அம்மாவும் வளர்த்த கட்சியை அசிங்கப்படுத்தி நாசப்படுத்தி நிற்பது பழனிசாமி.